மட்டும் குறை இல்லையா? பெண்கள் என்றால் குறை இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா யஃப்ரகு முஃமினுன் முஃமினத்தன், ஒரு இறை நம்பிக்கை உள்ள ஒரு ஆண்மகன் இறை நம்பிக்கை உள்ள ஒரு பெண்ணை வெறுத்து விட முடியாது. ஏன் என்று சொன்னால் அவள்கிட்ட ஒரு விஷயம் உனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் தேடிப்பார், பிடித்த விஷயம் ஆயிரம் இருக்குங்கிறாங்க. இந்த ஒண்ணு பிடிக்காம இருக்கட்டும்னா ஒரு யோசிப்பாரு, சோறாக்க தெரியல, சரி அது நல்லா சிரிச்சு பேசுறாள்ல, பிள்ளை நல்லா வளர்க்கிறாள்ல, ஒழுக்கமா இருக்கிறாள்லன்னு யோசிப்பாரு. பிடிச்சது ஆயிரம் இருக்கும், பிடிக்காது பத்து தான் இருக்கும். பத்து விஷயம் உடைய மனைவி இடத்துல பிடிக்கவில்லை என்று சொன்னால் பிடித்தது இருக்கும், தேடிப்பார், அதை வைத்து அவள்கிட்ட திருப்தி அடைந்து கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பெண்கள் வளைந்த எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறார்கள், அதற்கேற்ப அந்த குணமும் கொஞ்சம் வளைந்துதான் இருக்கும். அதை நிமித்தில போனா முறிச்சிருவ, அது அப்படி இருந்துகிட்டு போட்டு நீ பாட்டுக்கு அனுபவிச்சுட்டு போறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது நிமித்திலேன்னு போகாத, அவங்க எதுக்கு எடுத்தாலும் மூக்கத்து மூஞ்சத்துக்கு வச்சுக்கிடுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் அழுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் அவங்க அவங்களுக்கு ஒரு சுபாவம் இருக்கிறது. நீ காலமெல்லாம் கொட்டி கொட்டி கொடுத்து ஒரு நாள் கொடுக்காட்டாலும் ஆமா கிழிச்சு புட்டியன்றுவாங்க. டெய்லி நீங்க லட்ச லட்சமா கொடுத்துப்புட்டு ஒரு நாள் கொடுக்கலன்னு வைங்களேன், ஆமா உங்களை கல்யாணம் பண்ணி என்னத்தை சுகத்தை கண்டேன்றுவாங்க. அது அவங்களுடைய கேரக்டர். எப்படி ஓ பொண்டாட்டி தான் அப்படி இல்லை, எல்லாரும் பொண்டாட்டி அப்படித்தான். நீ நினைக்கிற ஓ பொண்டாட்டி மட்டும் நினைக்கிற, உலகத்தில் உள்ள தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மனைவிமார்கள் வந்து இப்படித்தான் இருப்பாங்க. அப்படி நான் சொல்லல, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், இதை நான் சொல்லல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் நமக்கெல்லாம் தாய்மார்கள், உம்மஹாத்துல் முஃமினீன், நம்ம எல்லாருக்கும் அம்மாவுக்குமே வசந்தவங்க, தாயை விட சிறந்தவர்கள். அவங்க ஸ்ட்ரைக் பண்ணாங்களா இல்லையா? அவங்க ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்கல்ல, நீங்க கொடுக்குற காசு பத்தல, அதிகமா தரல இல்லையா அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலேயே ஸ்ட்ரைக் நடந்திருக்குன்னு சொன்னா உன்கிட்ட கேட்கறதுல என்ன மேட்ரு? இதுக்காண்டி இதுக்கான அடிப்பீங்களா? இதுக்காண்டி சித்திரவதை பண்ணுவீங்களா? இதுக்காண்டி தலாக்கு சொல்லுவீங்களா? இதுக்காண்டி தட்டி விட்டுருவீங்களா? அப்ப மனுஷங்கிறவன் குறை உள்ளவன், பெண்கள் பெண்களா தான் இருப்பாங்க. அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் வந்து உங்களுடைய படுக்கையை அவர்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டார்களே ஆனால் நீங்கள் வெறுக்கலாமே தவிர வேறு எந்த குறைகளுக்காகவும் உங்களுக்கு எந்த உரிமையும் பெண்களிடத்துல கிடையாது. ஒருத்தர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, எங்கள் மனைவிமார்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, நாங்க என்னெல்லாம் செய்யணுங்கிறீங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன் துத்இமஹா இதா தஐம்த, நீ உண்ணும் போது அவளுக்கு உண்ண கொடுக்க வேண்டும். எத்தனை உள்ள செய்றீங்க? மனைவியும் கணவனும் சேர்ந்து சாப்பிடுறாங்க, கைது பார்ப்போம். யார் நம்பர்ல இல்ல இல்ல ஒரு கை இல்ல. அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னாங்க தெரியுமா? அன் துத்இமஹா இதா தஐம்த, நீ உண்ணும் போது உன்னோடு சேர்த்து உன் மனைவியும் சாப்பிடக்கூடு.
இப்படி இல்லைங்க உங்களுக்கு குடும்பம் நடத்தி மார்க்கம் சொல்லி செஞ்சிருந்தா நீங்க தலாக்கு சொல்லுவீங்களா? குடும்பம் நடத்த மனசு வருமா? அப்ப நம்ம என்ன பண்றோம்? நம்ம எல்லாத்தையும் மேய்ஞ்சிட்டு இறைச்சியெல்லாம் தின்னுபிட்டு ருசியானெல்லாம் எடுத்து ஈரல் ஈரெல்லாம் பெருக்கி தின்னுபிட்டு மிச்சம் வைக்கிற எலும்பு கொண்டாட்டி. பாவிகளா, இதெல்லாம் அல்லாட்ட கேள்வி நினைக்கிறீங்களா? இதெல்லாம் அல்லாஹ் கேட்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? இதான் ஒரு மனைவியை நடத்துற இஸ்லாமிய முறையான்னு கேட்கிறேன். அப்ப இதை மாத்தணும். உங்க ஊர்ல இல்லை என்று சொன்னால் கணவனும் மனைவியும் சேர்ந்து டெய்லி இல்லாட்டா கூட இந்த சுண்ணத்தை கடைப்பு வாரத்தில் ஒரு நாள் ஆகுது, அப்படியே மாத்திக்கிட்டு வாங்க. ஒரேடியா மாற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தால் படிப்படியா மாத்துங்க. வாரத்துல ஒரு நாள், வாரத்துல ரெண்டு நாளைக்காவது எல்லாருமா சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்டு பழகுங்க. இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹ் ஒரு சொன்னாங்களா இல்லையா, நீங்கள் செய்கிற சின்ன சின்ன காரியங்களுக்கு கூட நன்மை இருக்கிறதுன்னு சொல்லிவிட்டு ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? ஹத்தாமா தஜஅலு ஃபீ ஃபிம்ராத்திக, உன் மனைவியின் வாயில் நீ ஒரு கவல உணவை ஊட்டி விடுகிறாயே, அதுக்கு மல்லாட்ட கூலி இருக்குங்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப ஊட்டணும்னு விளங்குங்க. ஊட்டுவீங்க, எப்ப ஊட்டுவீங்க? அந்த நாற்பது நாளைக்கு ஊட்டுவார். அந்த கல்யாணம் பண்ணி ஒரு நாற்பது நாளைக்கு ஊட்டுறது அதெல்லாம் நடக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு நாற்பது நாளைக்கு சொன்னாங்களா இதை? ஏன் நாற்பது நாள் செய்யற மாதிரி எப்பவும் செய்ய வேண்டியது? நீ எப்பவும் செய்ய வேண்டியது. உங்க ஊர்ல நாற்பது நாள் நாலு மாசமா உங்க ஊர்ல இந்த புது புது பொண்டாட்டி புது மாப்பிள்ளைங்கிறது எவ்வளவு நாளைக்கு உங்க ஊர்ல கிளம்பலாமா? சரி. அப்ப என்ன எதுக்குன்னு கேட்டா, ஒரு மனைவியுடைய வாயில் ஊட்டி விடுவதற்கு கூட அல்லாஹ்விடத்தில் கூலி இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு விட்டு இங்க என்ன கேவலமா இருக்கிறது. இதை ஒரு தலைப்பா சொல்ல சொன்ன காரணமே என்ன? அரசாங்கத்தின் ரிப்போர்ட் அதிர்ச்சியா இருக்கிறது. இந்த வடார்காடு மாவட்டத்தை பற்றி, என்ன மாவட்டம்? வேலூர் மாவட்டமா? இப்ப வேலூர் மாவட்டத்தை பற்றி அரசாங்கத்தின் ரிப்போர்ட் அதிர்ச்சிகரமா இருக்கு. முஸ்லிம் சமுதாயத்தில் டைவர்ஸ் அதிகமாக இருக்கிறது, கொடுமை அதிகமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா நீங்க தான் மைனாரிட்டி. மைனாரிட்டி சமுதாயத்தில் கம்ப்ளைண்ட் ஜாஸ்தியா போய் அர்த்தம். நீங்க சதவீதத்தில் சமமா இருந்தா கூட பரவாயில்லைங்களாம். நீங்கள் இந்த மாவட்டத்தில் இருபது இருப்பீங்க, வேலூர் மாவட்டத்தில் இருபது சதவீதம் ஒரு பதினெட்டு சதவீதம் இருப்பீங்க. கம்ப்ளைண்ட் ஐம்பதுக்கு மேல போறீங்க. அப்ப எண்பது சதவீதம் இருக்கிறவனை விட இருபது சதவீதம் இருக்கிறவன் அதிகமா கம்ப்ளைண்ட் கொடுச்சுன்னா நீ ஒழுங்கா குடும்பம் நடத்தல, ஒழுங்கா வாழலன்னு அர்த்தம். இப்ப தக்ஷுவகா இலத்த சைத்த, நீ அணியும் போது அவளுக்கு அணிய கொடுக்க வேண்டும். நீ ஒரு சட்டை எடுத்தா பொண்டாட்டிக்கு ஒரு சேலை எடுக்கணும். நீ மாட்டு நாலு சட்டை எடுத்துட்டு அவளை ஐம்பது பிறநாளைக்கு மட்டும் எடுத்து கொடுக்க கூடாது. நீ எடுக்கும் பொழுதெல்லாம் அவளுக்கும் ட்ரெஸ் எடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ உண்ணும் போது அவளோட சேர்ந்து உண்ணு, நீ அணியும் போது அவளுக்கு அணிய கொடு. வலா தஹஜர் இல்லா ஃபில் பைத், அவளை வந்து கண்டிக்கிறதாக இருந்தால் நாலு சோத்துக்குள்ளதான் கண்டிக்க வேண்டும்.
யாருக்கும் தெரியுற மாதிரி கண்டிக்க கூடாது. மனைவியை கணவன் கண்டிக்கலாம், கண்டிக்கிற அருமை குடும்ப தலைவன் கண்டிக்கலாம், செலவு அதிகம் பண்ணா கண்டிக்கலாம், ஊர் சுத்தினா கண்டிக்கலாம், சில விஷயங்களை தப்பா நடந்தால் கண்டிக்கலாம். அந்த கண்டனம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அவளும் நீனும் தனித்திருப்பிய அப்பதான் கண்டிச்சுக்கணும். ஊரை கூட்டி கண்டிக்க கூடாது, தெருவோடு கண்டிக்க கூடாது, ஏழு வீட்டுக்கு வழங்குற மாதிரி கண்டிக்க கூடாது. வலா தஹஜுர் இல்லா ஃபில் பைத், வீட்டுக்குள் தவிர வேறு எந்த இடத்திலும் வைத்து கண்டித்து விடாதே. இப்படி எல்லாம் பெண்களுக்கு வந்து Islam வந்து உங்களை நடத்த சொல்லி வழிகாட்டி இருக்கிறது. நன்மை. இன்னும் சொன்னா அந்த கடைசி நேரத்தில் சொன்னாங்க ரசூலுல்லாஹ், ஹஜ்ஜில மட்டும் சொல்லல, ஹஜ்ஜில ஹஜ்ஜி உரையில மட்டும் சொல்லல, மூத்தா ஒரு நேரத்துல கடைசி இருக்கு பாருங்க, அப்பவும் எச்சரிக்கை பண்ணாங்க. கடைசி கடைசியாக பெண்கள்கிட்ட ஜாக்கிரதையா நடந்துக்கிறங்க, பெண்கள் விஷயத்துல எல்லாம் பயந்துக்கிறங்க, அவங்களை ரொம்ப கொடுமைப்படுத்திடாதீங்க. என்ன ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள், அதுக்கப்புறம் கொடுமை ஆரம்பிச்சிடுறாங்க. வந்து உங்களை நட சொல்லி வழிகாட்டி இருக்கிறது நன்மை. இன்னும் சொன்னா அந்த கடைசி நேரத்தில் சொன்னாங்க ரசூலுல்லாஹ், ஹஜ்ஜில மட்டும் சொல்லல, ஹஜ்ஜில ஹஜ்ஜி உரையில மட்டும் சொல்லல, மூத்தா ஒரு நேரத்துல கடைசி இருக்கு பாருங்க, அப்பவும் எச்சரிக்கை பண்ணாங்க. கடைசி கடைசியாக பெண்கள்கிட்ட ஜாக்கிரதையா நடந்துக்கிறங்க, பெண்கள் விஷயத்துல எல்லாம் பயந்துக்கிறங்க, அவங்களை ரொம்ப கொடுமைப்படுத்திடாதீங்க. என்ன ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள், அதுக்கப்புறம் கொடுமை ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாரும் என்ன பண்றான்னு கேட்டா, ஒரு முப்பது நாளைக்கு எப்படி இருந்துப்பான், ஒரு அறுபது நாளைக்கு ஒரு மாதிரியா இருக்கும், அறுபத்தி ஒரு நாள் வருமானம் ஆயிரும், அவளுடைய குறையெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். கண்ணை மறைத்திருக்கிறது இவனுக்கு. அப்படி இருக்கக்கூடாது. நீ நீ கல்யாணம் பண்ணும் போதே ஒரு பெண் இப்படிலாம் தான் இருப்பா, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்க மாட்டா, குறைகளும் சேர்ந்துதான் இருக்கும். அந்த குறையையும் நிறையையும் சேர்த்து தான் கல்யாணம் பண்றது. அப்படி நினைத்து திருமணம் செய்ய வேண்டும். இது மாறணும், கேவலமா இருக்கிறது. பிற சமுதாய மக்கள் காரித்து அதுக்கு பயந்தாவது சமுதாயத்தினுடைய இஸ்ஸத்தை கண்ணியத்தை காப்பாற்றுவதற்காக நபிகள் நாயகத்தினுடைய இறுதி எச்சரிக்கையை நீங்கள் வந்து கைக்கொள்வதற்காக இதை கடைபிடியுங்கள். இதுதான் சமூக கொடுமை என்று சொல்வது. இதுதான். இந்த கொடுமைகள் எல்லாம் சொல்லக்கூடிய நேரத்தில் நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யற இன்னொரு கொடுமையை நம்ம சுட்டிக்காட்டி ஆக வேண்டியிருக்கிறது. ஏன்னா மார்க்கத்தில் அதை சொல்லாம நான் விட்டேன்னா நான் அல்லாட்ட பாவியாயிடக்கூடாது. கொடுமைகளிலே பெரிய சமூக கொடுமை என்ன தெரியுமா? எல்லாரும் சேர்ந்து இந்த மார்க்கத்துக்கும் அல்லாவுக்கும் தீனுக்கும் செய்யற கொடுமை. அது செய்யற ரொம்ப இதெல்லாம் ஒருத்தர் நீங்க எனக்கு செய்யணும், உங்களுக்கு செய்யறது, இந்த கொடுமைகளை பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கும் கொஸ்டின் உண்டு. நம்ம எல்லாரும் சேர்ந்து அல்லாவுடைய இந்த மார்க்கத்துக்கு கொடுமை செய்கிறோம், படைத்த இறைவனுக்கு கொடுமை செய்கிறோம். அவனுக்கு கொடுமை செய்ய முடியாது, அவன் கொண்டு வந்த தீனுக்கு கொடுமை செய்கிறோம். இவ்வளவு அழகான மார்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான், அதை நாசப்படுத்துற விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க ஊர்ல இந்த பேரணாம்பட்டு மாதிரியான ஊர்கள்ல தான் இந்த தரீக்காக்கள் முரீது உண்டா? உண்டு. அந்த காலத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேன். விளங்குதா? பெரிய பெரிய ஹலீஃபாக்கள், ஷாக்கள், சேகுமார்கள்லாம் இங்கதான் தோன்றாங்க. இவர்கள் முரீது என்று சொல்லி ஒரு மனுஷங்க ஆள்ல போய் என்ன செய்றீங்க? சரணாகதி அடைகிறீங்க, அவங்க ஆள்ல விழுகிறீங்க, அவங்க கிட்ட உங்களுடைய கோரிக்கையை கேட்கறீங்க. அவன் அவன் போய் கை கையை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அவன் போற சொர்க்கத்துக்கு உங்களை கூட்டிட்டு போயிருவான்னு நீங்க நம்புறீங்க.
இது இது மார்க்கத்தை செய்யற கொடுமை இல்லையா? எல்லாரும் சேர்ந்து செய்யற கொடுமை இல்லையா? இந்த மார்க்கத்தை ரசூலுல்லாஹ் கொண்டு வந்தாங்களா? இந்த செய்கை முறை ஏமாத்துறாங்களா பிராடு காரணம்? இவங்க சொல்ற இந்த மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்களா? இது சொன்னது அடிச்சாங்களா அவங்க? இதை சொன்ன மாலை போட்டு வரவேற்றிருப்பாங்க. முறியது கொடுக்குறேன்னு ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தா ஒத்த அடிச்சிருக்க மாட்டான். இங்க வாப்பா ஏற்கனவே நூறு இருக்கு, நூத்தி ஒன்னு இருந்துட்டு போட்டுருப்பான். ஏற்கனவே நூறு பேர் கொடுத்துருந்தாங்களே முறியுது, நீ ஒரு ஆளா இருந்துட்டு போட்டுருப்பானே. காலில் உழுவ சொன்னா அது மறுத்துருப்பான் அவன். ஏற்கனவே எந்த பண்டி எந்த பண்டி காலில் விழுறோம், உங்கால விழுந்துட்டு போறோம். எத்தனை நாய் காலில் விழுந்துட்டு இருக்கிறோம், உங்கால வாயான் இருப்பானே. அல்லாஹ்வுடைய ரசூலை எதிர்த்ததுக்கு என்ன காரணம்? இந்த மார்க்கத்தை கொண்டு வந்தால் எதிர்த்திருக்க மாட்டான். முரீது மார்க்கத்தை கொண்டு வந்திருந்தால்.